Tamil வேண்டும், இந்தி வேண்டாம் என்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலேயே இந்தி எதிர்ப்பு வருகிற போது இந்தியை புகுத்தாத என ராஜகோபாலாச்சாரியார் மந்திரி சபைக்கு சொன்னவன் அடியேன். இது சரித்திரம். எங்கள் அரசாட்சி அமைந்தால் Tamil மாகாணம் என்று பெயர் வைப்போம், ரெசிடரி Madras ஸ்டேட் என்கிற பெயரை எடுப்பதில் பின் நடந்தவர்கள் அல்ல நாங்கள் என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியுள்ளார். அதாவது சுதந்திரம் அடைந்த பிறகு சுதந்திர இந்தியாவில் ஓட்டு வங்கிக்காக பல அரசியல்வாதிகள் புதிதாக தோன்றியவர்களெல்லாம் tamil nadu பெயர் மாற்ற வேண்டும் என்றும் இந்தியை எதிர்த்து போராடியும் பல சம்பவங்கள் நடந்தது. அதற்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலேயே தமிழ்நாட்டிலேயே முதன் முதலில் இந்தியை எதிர்த்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பதுதான் வரலாறு. அதுவும் Rajaji மந்திரி சபையில் முதன் முதலில் தேவர்தான் இந்திய புகுத்தாதே என பேசியிருக்கிறார். அப்படி என்றால் Rajaji யை இந்தியக்கு சாதகமாக சப்போர்ட்டாக இருந்த காலகட்டத்தில் அவருக்கு எதிராக அவர் அமைச்சரவையிலேயே இந்திய புகுத்தாதேன்னு சொன்ன முதல் தமிழர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பது இதன் மூலம் அறிய முடிகிறது. அது மட்டுமல்லாமல் முத்துராமலிங்க தேவர் ஆதரவு பெற்ற ஆட்சி அமையும் போது Tamil மாகாணம், அதாவது Madras என்று இருந்தது. அதான் அதை ஆங்கிலத்தில் சொல்கிறார், ரெசிடரி Madras ஸ்டேட். அந்த அந்த பெயரை Madras என்கிற அந்த பெயரை Tamil மாகாணம் என்று மாற்றி வைப்போம் என்றும் அவர் பேசியிருக்கிறார். இவ்வாறு பல சம்பவங்கள், பல தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்கள், மக்களுக்கு தேவையான திட்டங்கள் எல்லாம் முதன் முதலில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியதாகவே நிறையவே இருக்கின்றன. அதற்கு காரணம் என்னவென்றால், அந்த காலகட்டத்தில் நன்கு பேசக்கூடியவராக, உலக நடைமுறைகள் அனைத்தும் அறிந்தவராக, படித்தவராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் விளங்கினார். மற்றவர்களிடம் பேச்சு திறமையோ இல்லது உலக உலகம் பற்றி யோசிக்கக்கூடிய ஆழ்ந்த அறிவோ இல்லாத காலகட்டத்தில், அதே நேரம் அரசியல்வாதிகள் மத்தியில் நேர்மையும் இல்லாத காலகட்டத்தில் ஒரு நேர்மையான தூய்மையான அரசியல் தலைவராக அவர் அரசியலில் கோலோச்சுகிற போது மக்களுக்கு தேவையான ஆக்கப்பூர்வமான திட்டங்களை அப்போதே பேசியிருக்கிறார். அவர் பேசிய விஷயங்கள் தான் காலப்போக்கில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. இதன் மூலம் இந்திய அரசியலில் சுதந்திர இந்தியாவுக்கு முன்பும் சுதந்திர இந்தியாவுக்கு பின்பும் மிகவும் நேர்த்தியுடன் நேர்மையுடன் மக்களுக்கும் அந்தந்த மாநிலங்களுக்கும் அவர்களுடைய உணர்வு அறிந்து எந்த திட்டத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், மக்களிடம் எதை பேசினால் அவர்களுக்கு அரசாங்கம் தலை சாய்க்கும் என்ற நிலையில் அவ்வளவு நேர்த்தியாக நேர்மையாக ஆக்கப்பூர்வமான பிற்காலத்தில் என்ன இந்த சமூகத்தில் நிகழும் என்பதை அறிந்து பேசிய மாபெரும் தலைவர்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பது மறுக்க முடியாத சரித்திரம்.